அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகின்றோம் என்று பார்க்கின்ற போது, இனி வருகின்ற காலம் Karuna Amman காலம், எல்லோருமே ஒன்றிணையுங்கள். அதாவது இனி வரப்போகின்ற காலம் கருணா அம்மானின் காலம். அது மாத்திரமல்லாமல் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் மீதும் தமிழ் மீதும் பற்றுள்ளவர்கள் என் பின்னே வாருங்கள் என்ற அடிப்படையிலே Karuna Amman அவர்கள் அழைப்பு விடுத்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி என்ற ஒரு கட்சியையும் ஆரம்பித்திருக்கின்றார். இப்போது இந்த கட்சியும் வெறுமனே வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கான கட்சி அல்ல, மாறாக இலங்கையிலே உள்ள ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமான கட்சி. அது வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்துவதை விட மலையகம், கொழும்பு, இலங்கையில் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் வாழ்கின்ற தமிழர்களுக்கான கட்சி என்ற அடிப்படையிலும் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த அழைப்பின் காரணமாக, அதாவது தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் எதை விட்டு சென்றாரோ அதைத்தான் தொடரப்போவதாகவும் Karuna Amman குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விடயத்திற்கு இப்போது கடுமையான எதிர்ப்புகளும் வந்து கொண்டிருக்கின்றது, கடுமையான ஆதரவுகளும் வந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இப்போது நான் இனி வருகின்ற காலம் கருணா அம்மானின் காலம் என்று நான் சொன்னதை நினைத்து எல்லோருமே இப்போது என்னை திட்டி தீர்க்க ஆரம்பித்திருப்பீர்கள். உண்மையிலே இந்த விடயத்தை நான் சொல்லவில்லை, மாறாக ஊடகங்களுக்கு தன்னுடைய ஊடக அறிக்கையை அனுப்பி வைத்த Karuna Amman அவர்கள் தான் இனி வருகின்ற காலம் Karuna Amman காலம். அது மாத்திரமல்லாமல் இந்த கருணா அம்மானின் பின்னால் எல்லோருமே ஒன்றிணையுங்கள், தமிழ் மக்கள் ஒன்றிணையுங்கள், அதுக்கும் தலைவர் பிரபாகரன் அவர்கள் மீது பற்றுள்ளவர்களும் அதே போன்று இந்த தமிழ் மீது பற்றுள்ளவர்களும் அப்படி பற்றிருந்தால் என் பின்னே வருவீர்கள் என்ற அடிப்படையிலே Karuna Amman குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இனி தன்னுடைய தலைமையிலே தான் இனி தமிழர்களுடைய அரசியல் இயங்கும் என்ற அடிப்படையிலும் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த சுயேட்சை குழுக்கள், சிறு சிறு கட்சிகள் எல்லாம் என்னோடு இணைந்து வாருங்கள், நாங்கள் ஒன்றிணைந்து செயற்படலாம் என்ற அடிப்படையிலே Karuna Amman ஒரு அறைகூவலை விடுத்திருக்கின்றார். இவருடைய கட்சி என்னவென்று பார்க்கின்ற போது தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணி. இந்த தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியானது இப்போது ஒவ்வொரு மாவட்டங்களிலும், குறிப்பாக மட்டக்களப்பிலே அந்த கட்சியானது இப்போது உருவாக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று யாழ்ப்பாணம், அதே போன்று இலங்கையில் உள்ள அத்தனை மாவட்டங்களிலும் அந்த கட்சி திறந்து வைக்கப்பட போகின்றது. இந்த கட்சியிலே இப்போது பலர் இணைகின்ற பணிகளையும் செய்து வருகின்றார்கள். எனவே இந்த கட்சியானது துரித வளர்ச்சி கண்டு வருகின்றது. இதற்கு முற்பட்ட காலங்களிலும் Karuna Amman அவர்கள் முன்னாள் போராளிகளுக்கு அழைப்பு விடுத்திருந்தார். போராளிகள் எல்லோரும் என் பின்னே வாருங்கள், உண்மையான விடுதலை போராட்ட வீரர்கள், உண்மையாக போராடியவர்கள் எல்லாம் என் பின்னே வருவீர்கள், என்னுடைய அழைப்பை ஏற்பீர்கள், தளபதி என்ற முறையிலே நான் சொல்கின்றேன், என் பின்னே வாருங்கள் என்றெல்லாம் குறிப்பிட்டிருந்தார்கள். இதற்கு கடுமையான எதிர்ப்புகளை எல்லாம் முன்னாள் போராளிகள் சங்கத்தினால் வெளிப்படுத்தி இருந்தார்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போது இன்னும் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். இப்போது தமிழர்களுடைய அரசியலிலே ஒரு தலைமைக்கான வெற்றிடம் காணப்படுகின்றது. அந்த விடயம் என்பது உண்மைதான். காரணம், இங்கே அரசியல், அதாவது எங்களுக்கு தலைமை என்பது வேறு விதத்திலே இருந்தது. ஆனால் இப்போது அரசியலிலே ஒரு தலைமை தேவைப்படுகின்றது. அரசியலிலும் தலைமை இல்லாத நிலை காணப்படுகின்றது. அப்படி இருக்கின்ற போது சம்பந்தர் அவர்களுடைய இறப்பை பற்றி கூறியிருந்தார். அதாவது சம்பந்தர் அவர்களுடைய இறப்பிற்கு பின்னால் இந்த தலைவரால் உருவாக்கப்பட்டிருந்த இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே இரண்டாம் நிலை தலைவர்கள் இருக்கவில்லை, அதை உருவாக்கவில்லை. எனவே இப்போது சிதறு தேங்காயாக இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு போயிருக்கின்றது. இப்போதும் இந்த தமிழரசு கட்சியும் பிரிந்து செல்கின்ற நிலையே காணப்படுகின்றது. எனவே தமிழர்கள் தரப்பிலே ஒரு தலைமை இல்லாத நிலை காணப்படுகின்றது. டக்ளஸ் தேவானந்தா சொல்கின்றார், விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களால் இந்த கட்டவிழ்க்கப்பட்ட இந்த உருளைக்கிழங்கு மூட்டைகள் எல்லாம் உருண்டோடி விட்டது என்று. எனவே அதை கட்டுவதற்குத்தான் தான் வருவதாக Karuna Amman குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இனி வருகின்ற காலங்கள் எல்லாம் Karuna Amman காலம். எனவே எல்லோருமே என்னோடு ஒன்றிணைந்து வாருங்கள், ஒன்றிணைந்து செயற்படலாம். எனவே தமிழர்களுக்கான தலைமையை உருவாக்கலாம். தலைவர் பிரபாகரன் அவர்கள் மீதும் தமிழ் மீதும் பற்றுள்ளவர்கள் என் பின்னே இணைந்து வருவீர்கள் என்ற அடிப்படையில் ஒரு அடியை போட்டிருக்கின்றார் Karuna Amman அவர்கள். எனவே இந்த விடயங்களானது இப்போது புலம்பெயர்ந்த சமூகம் மத்தியிலும் தமிழர்கள் மத்தியிலும் இந்த விடயமானது கொஞ்சம் ஏதோ ஒரு சூழ்ச்சி உடம்பெறுகின்றதோ என்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கி இருக்கின்றது. இதற்கு காரணம் என்னென்று பார்க்கின்ற போது குறிப்பாக இந்த ரணில் விக்ரமசிங்கே அவர்களுடைய பிரச்சார கூட்டம் ஒன்றிலே கலந்து கொண்டிருந்தார், அல்லது அவருடைய கூட்டம் ஒன்றிலே கலந்து கொண்டிருந்தார் இந்த Karuna Amman அவர்கள். அங்கே குறிப்பிட்டிருந்தார், விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து என்னை ராஜபக்சக்கள் தான், அல்லது மஹிந்தையோ கோட்டாவோ தான் என்னை வெளியே எடுத்தார்கள் அல்லது பிரித்து கொண்டு வந்தார்கள் என்று நினைக்க வேண்டாம். மாறாக என்னை பிரித்து கொண்டு வந்தது ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் தான். ரணில் விக்ரமசிங்கே பிரித்த பின்னர் தான் நான் அன்வர் காஜியார் அவர்களுடைய இந்த வாகனத்திலே தான் இங்கே வந்தேன் என்றெல்லாம் பலதரப்பட்ட விடயங்களை தெரிவித்திருந்தார். எனவே என்னுடைய ஆதரவு ரணில் விக்ரமசிங்கவுக்கு தான் என்ற அடிப்படையிலே குறிப்பிட்டிருந்தார். ஒருவேளை இப்போது மக்களை தன் பின்னே திரட்டி ரணில் விக்ரமசிங்கவுக்காக கொண்டு செல்ல போகின்றாரா என்ற ஒரு கேள்வியும் எழ ஆரம்பித்திருக்கின்றது. அல்லது இவரை மையமாக கொண்டு ஏதோ ஒரு சூழ்ச்சியை தென்னிலங்கை அரசியல்வாதிகள் செய்கின்றார்களா என்ற ஒரு எண்ணமும் எழ ஆரம்பித்திருக்கிறது. காரணம், இப்படியும் சொல்கின்றார், அங்கே தலைவருடைய பெயரை சொல்லி அவர் மீது பற்றுள்ளவர்களும் என் பின்னே வாருங்கள் என்று சொல்கின்றார். உண்மையிலே மிகச்சிறந்த ஒரு போராளிதான் Karuna Amman அவர்கள். யுத்த களத்திலே மிகச்சிறந்த போராளிதான். அந்த அளவுக்கு அவருடைய திறமை இருக்கும், படையும் அந்த அளவிற்கு இருக்கும். அப்படி ஆனாலும் அவருடைய பிற்பட்ட காலங்களை நாங்கள் வார்த்தைகளால் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லோருக்குமே தெரியும், தமிழர்களாக பிறந்த எல்லோருக்குமே தெரியும். ஆனால் இப்போது தான் 15 வருடங்கள் பொறுத்திருந்ததே போதும், நான் பொறுத்து பார்த்தேன் ஒரு தலைமையாவது உருவாகும் என்று, ஒன்றும் நடக்கவில்லை. எனவே இப்போது என் பின்னே எல்லோரும் பாருங்கள், சிறு சிறு அரசியல் கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் எல்லாம் ஒன்றிணையுங்கள், இனி என்னுடைய தலைமையிலே தான் அல்லது என் கண்காணிப்பிற்கு கீழே தான் வடக்கு கிழக்கு அரசியலே நடக்கப் போகின்ற அடிப்படையிலே இவ்வளவு ஒரு துணிகரமான செய்தியை வெளியிடுகின்றார் என்றால் இவருக்கு பின்னால் ஏதோ ஒரு மிக பெரும் சக்தி இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்பது அப்படியே தெரிகின்றது. எனவே இந்த அழைப்பை பலர் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள், பலர் இதற்கு கடுமையான விமர்சனங்களையும் முன்வைத்து வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இப்போது கட்சி தொடங்குகின்ற பணிகளை இப்போது வலுவாக மேற்கொண்டு வருகின்றார் Karuna Amman அவர்கள். இப்போது மட்டக்களப்பெல்லாம் கட்சி பணிகள் இப்போது துரிதப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஒருவேளை பாராளுமன்ற தேர்தலுக்கான ஒரு ஏற்பாடாக இது இருக்கும், எந்த மாற்றமுமே இல்லை. அடுத்து வரப்போகின்ற பாராளுமன்ற தேர்தலுக்கான இது ஒரு ஏற்பாடுதான் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. அதோடு இவருக்கு ஆதரவாக, அதாவது இவருடைய ஆதரவு ரணில் விக்ரமசிங்கவுக்கு இவர் ஆதரவை தெரிவித்து விட்டார். எனவே அவருடைய ஆதரவும் இனிவரும் காலகட்டத்தில் இவருக்கு இருக்கும் என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. ஆனாலும் அம்பாறையிலே போட்டியிட்டிருந்தார். கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஒரு கணிசமான வாக்கினை பெற்றிருந்தார். இருந்தாலும் அவரால் பாராளுமன்றம் செல்ல முடியவில்லை. ஒரு சிறு தொகையான வாக்குகளால் அந்த இடத்தை அவர் விட்டிருந்தார். அப்படி இருக்கின்ற போது இம்முறையேனும் பாராளுமன்றம் செல்ல வேண்டும் என்பது அவருடைய ஆசையாக இருக்கின்றது. இதனால் தான் இப்போது தமிழ் மக்களை, அதாவது தலைவருடைய பெயரை சொல்லி தமிழ் மக்களையும் தமிழ் தேசியத்தினுடைய பெயரால் தமிழர்களையும் ஒன்றிணைக்கின்ற வேலையையும் முன்னாள் போராளிகளை போராளிகளின் தளபதி என்ற அடிப்படையில் ஒன்றிணைக்கின்ற செயற்பாடுகளையும் Karuna Amman அவர்கள் செய்து வருகின்றாரோ என்று பலர் மத்தியிலும் எண்ணம் எழ ஆரம்பித்திருக்கின்றது. ஏதோ ஒரு நல்ல விடயத்தை செய்தாராக இருந்தால் சிறப்பாக இருக்கும். எனவே இந்த விடயங்கள் எல்லாம் இப்போது மக்கள் மத்தியிலே கொஞ்சம் அதிர்வலைகளைத்தான் ஏற்படுத்தி வருகின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த Karuna Amman படையினுக்கு பொறுப்பாக இருக்கின்றவர் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இந்த இனிவரும் காலகட்டங்களிலே எங்களுடைய கட்சியை நாங்கள் பலப்படுத்தி, அதாவது தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியை நாங்கள் பலப்படுத்தி ஒவ்வொரு மாவட்டங்களிலும் இந்த கட்சிகளை உருவாக்கி இந்த கட்சியிலே பிரதிநிதிகளையும் உருவாக்கி இந்த கட்சியை மிக பெரும் கட்சியாக வலுப்படுத்துவோம். இது வெறுமனே வடக்கு கிழக்கு தமிழர்களுக்கான கட்சி அல்ல, இலங்கையிலே வாழ்கின்ற ஒட்டுமொத்த தமிழர்களுக்குமான கட்சி, இது இலங்கையர்களுக்கான கட்சி என்ற விடயத்தையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு இந்த மருத்துவர் அர்ச்சுனா அவர்களை பற்றி சொல்கின்ற போதும் அவர் ஆரம்ப காலகட்டங்களில் நல்ல விடயங்களை தான் வெளிப்படுத்தியிருந்தார். இப்போது இந்த பொது வேட்பாளராக களமிறங்க தயார் என்று குறிப்பிடுகின்றார். அவர் அரசியல் சூழ்ச்சிக்காகத்தான் இதை செய்தாரோ என்றும் எண்ணம் எழத் தோன்றுகின்றதாகவும் அங்கே அவர்கள் குற்றம் சுமத்தி இருக்கின்றார்கள் இந்த கருணா அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள். எனவே இந்த விடயங்களும், அதாவது தேசிய தலைவருடைய பெயரை சொன்னது ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். சுதுமலை பிரகடனத்தை அவர் சொல்கின்றார். சுதுமலை பிரகடனத்தின் பின்னர் தலைவர் அங்கே இந்தியாவுக்கு அழைக்கப்பட்ட விடயத்தை சொல்கின்றார். அதனோடு தன்னையும் ஒப்பிடுகின்றார் இந்த அர்ச்சுனா அவர்கள். இந்த விடயத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது, தலைவரும் அர்ச்சுனாவும் ஒன்றா என்ற அடிப்படையில் எல்லாம் எங்கோ கொண்டு வந்து எங்கோ சம்பந்தப்படுத்தி பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். இப்போது இந்த விடயங்கள் எல்லாம், அதாவது இவர் செய்வது இப்போது அரசியலுக்காகத்தான் என்பதை அந்த Karuna Amman கட்சியை சார்ந்தவர்களும் இப்போது குறிப்பிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். எனவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அவர் அரசியலுக்காக செய்கின்றார். ஆனால் அங்கே அர்ச்சுனா அவர்கள் குறிப்பிட்டு விட்டார், நான் அரசியலுக்காக இந்த விடயத்தை செய்யவில்லை, என்னுடைய நோக்கம் சுகாதாரத்துறையை வலுப்படுத்துவது, தமிழர்களுக்கான தமிழர்களுடைய பகுதிகளில் இருக்கின்ற இந்த சுகாதார நிலையங்கள், மருத்துவமனைகள் எல்லாமே வலுவான ஒரு கட்டமைப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை என்பதையும் அவர் அங்கே அப்பட்டமாக தெரிவித்திருக்கின்றார். எனவே இப்படியான கருத்துக்களும் வந்து கொண்டிருக்கின்றது. எனவே இனிவரும் காலம் Karuna Amman காலம். இதில் ஒரு பாட்டொன்று ஞாபகம் வருகின்றது. இதில் இந்த பாட்டை பாட முடியாது. காரணம் இனிவரும் காலம் Karuna Amman காலம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஏதோ தமிழர்களுக்கு நல்ல விடயம் செய்கின்ற போது உண்மையிலே சிறப்பாக இருக்கும். அல்லது இந்த ஒருங்கிணைப்பு அல்லது இவர் ஒருங்கிணைக்கின்ற விடயமானது தென்னிலங்கை ஆட்சியாளர்களுக்காக இருக்கும் பட்சத்திலே இது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத விடயமாக இருக்கும். எனவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இப்போதைய காலகட்டங்களிலே Karuna Ammaனுடைய அறிக்கைகளும் அவருடைய ஊடக சந்திப்புகளும் துரிதமாக அதிகரித்திருப்பது என்பதை யாரும் மறுத்துவிட முடியாது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது என்பதை. இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கின்றேன். இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மல்கின். வணக்கம்.